அன்பு நட்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மக்கள் தொண்டன் அசோக்குமார். கடந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி தூக்கி வீசப்பட்ட நெகிழி குடுவையில் எப்படி நாம் பனை விதை விதைத்து அதில் பனங்கிழங்கு அறுவடை செய்ய இயலும் என்று மாணவ செல்வங்களுக்கு எடுத்துச் சொல்லும் ஒரு விதமாக அந்த 3 குடுவைகளும் விதைகள் விதைத்தோம். அதில் மீதமுள்ள தொகையை அதற்கு அருகாமையில் மண்ணிற்குள் விதைக்காமல் ஒரு ஓரமாக குவித்து வைக்கப்பட்ட பனை விதைகள் முளைத்து வந்த காட்சியை தாங்க இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது எதுக்காக இப்படி வச்சோன்னு கேட்டிங்கன்னா, பனை விதை பூமிக்கு உள், அதாவது மண்ணுக்கு உள்ளே போகாட்டியும் கூட முளைத்து வரும் அப்படின்றத அடுத்த தலைமுறைக்கும் இளைய தலைமுறைக்கும் எடுத்து சொல்லும் விதமாக, இதை காட்சிப்படுத்தும் விதமாகத்தாங்க இதை வந்து இப்படி ஒரு இடத்துல குமிச்சு வச்சுருந்தோம். ஆகஸ்ட் 30ஆம் தேதி ஒரு ஓரத்தில் குவித்து வைக்கப்பட்ட விதைகள் எவ்வளோ அழகாக அது கிழங்கு உள்ளே விட்டு போய்கிட்டு இருக்குங்க. அதோட காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மேலே உள்ள அந்த விதையானது தவுன்னு சொல்லுவோம். இப்போ தற்போது இதனது நிலை தவுன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், சாதாரணமாக தூக்கி வீசப்பட்ட, தூக்கி ஒரு ஓரமாக வைக்கப்பட்ட, பூமிக்குள் விதைக்கப்படாத பனை விதை முளைத்து வரும் காட்சி தாங்க இது. நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கோம், பனை விதைகள் கிடைத்தால் நீர்நிலைகளில் தயவு செய்து தூக்கியாவது போடுங்க. அதை நீங்கள் விதைக்க முடியாட்டியும் பரவாயில்ல, அதை வந்து தூக்கியாவது போடுங்க. தூக்கி வீசினாலும் மண்ணுக்குள் போகாமல் முளைத்து வரக்கூடிய ஒரு அற்புதமான விதை தாங்க இந்த பனை விதைன்னு நிறைய காணொளிகளில் பல ஆண்டுகளாக இதை நான் சொல்லிக்கிட்டு வர்றேன், பதிவு பண்ணிக்கிட்டு வர்றேன். அதை நிரூபிக்கும் விதமாகத்தான் இந்த செயலை நம்ம இப்போ செஞ்சுருக்கோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வரும் காலங்களில் ஆகஸ்ட் 30இல் விதைத்த இந்த விதையானது பனங்கிழங்கு அறுவடைக்காக நெகிழி குடுவையில் விதைக்கப்பட்ட அந்த விதையானது 120 நாட்கள், அதாவது வருகிற ஜனவரி மாதம் அறுவடை நாளாக உழவர் திருநாளை கொண்டாடும் விதமாக அறுவடை செய்ய இருக்கோங்க. அந்த நேரத்தில் அதே மாணவ செல்வங்களுக்கு எடுத்து கூறும் விதமாக, ஐயா மண்ணுக்குள்ள விதைத்த விதை மட்டும் முளைக்காது பனையானது, நாம் தூக்கி வீசிய மண்ணுக்குள் விதைக்காத விதையும் முளைத்து வரும் அப்படின்ற இரண்டு வித்தியாசங்களையும் அந்த மாணவ செல்வங்களுக்கு எடுத்து கூறும் விதமாகத்தாங்க இந்த பணியை நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இந்த இரண்டுக்குமான வித்தியாசம் ஒன்றுமே இல்லைங்க. எப்படி இருந்தாலும் பனையானது முளைத்தே வரும்.